Welcome to Paramis Kitchen. உளுத்த வடை மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நான் வடை செய்து வச்சுட்டு இருக்கேன். முதல்ல உளுத்த வடை ஊற வச்சு உள்ள வடை சேர்த்து வச்சுட்டுக்கிறேன். இப்போ வந்து மசாலா வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் துவரம் பூ வச்சுக்கிறேன், ஒரு ஸ்பூன் அரிசி ஊற வச்சுருக்கேன். நல்லா அரை மணி நேரம் ஊறினப்பிட்டுக்கு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் அதில் மிக்சி ஜாரில் ஒரு பத்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் நம்ம ஊற வச்சுருக்கோங்க இல்லையா, பருப்பு அரிசி பருப்பெல்லாம் அதை சேர்த்துக்கலாம். பூண்டு ரெண்டு பல்லு போட்டு சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரை லிட்டர் தயிர் எடுத்துருக்கேன். நான் அது வந்து நான் இதே மிக்சி ஜாரில் நம்ம வைஃபர் வச்சு ஒரு இது அடித்து எடுத்தோம்னா அந்த திரி திரி இல்லாமல் நை நைஸாக இருக்கும். அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயமும் அரை ஸ்பூன் கடுகு அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்து சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு வெந்தயமும் சீரகமும் சேர்த்தோம்னா வெந்தயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு நான் சின்ன ஒரு சின்ன தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒருத்தர் சேர்க்க மாட்டேன், நான் தக்காளி மோர் குழம்பு தக்காளி சேர்ப்பேன். ஒரு ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு பெருங்காயம் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ நல்லா கிளறினோடனே நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை அதை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா நம்ம அப்படியே போட்டிருக்கோங்க இல்லையா, அதனால் இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கினோம்னா அந்த பச்சை வாசனை போகாது. பச்சை மிளகா வந்து பச்சை வாசனை நல்லா வராது. அப்படி திட்டணும்னா நம்ம தனியாக ஒரு பச்சை மிளகா மட்டும் வதக்கி எண்ணெயில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி அதை அரைச்சிக்கலாம். நான் இது மாதிரி இதுக்கே எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிறதுனால அப்படியே அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா அது மாதிரி ஊ அந்த மசாலா ஊற்றி அரை வதக்குறதுங்க இல்லையா, வதக்கினோன்னே நல்லா கெட்டியாகிடும். வதங்கின பிறகு நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள், அந்த வாசனை நல்லா போயிடும். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது நல்லா கொதிக்கிட்டோம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. வடையில் உப்பு இருக்குது, நம்ம குழம்புக்கு மட்டும் தான் உப்பு சேர்க்கணும். கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அது மாதிரி கொதிச்சு மட்டும் வடையில் நல்லா ஜாஸ்தி ஆகிடும். அதனால் பார்த்து லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொதிச்சிட்டோம்னா நல்லா கொதிச்சு வந்தோம்னா நான் மோர் அரைச்சி வச்சுருக்கலாம் தயிரை. இப்போ நல்லா கொதித்து திக்காயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கிற நம்ம மோரெல்லாம் அடித்து வச்சுப்போம் நல்லா மிக்சியில், அது மோரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாங்க. திக்காக வைக்கக்கூடாது. நம்ம வடை போடுறதால கொதிச்சு மட்டும் நம்ம வடை போட்டோம்னா நல்லா இழுத்து திக்காயிடும். அதான் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக சேர்த்து தான் வைக்கணும் மோர் குழம்பு. அது வெடிச்சுனா தான் கொதிச்சு மட்டும் நம்ம வடை சேர்த்து அது கொதிச்ச பிறகு திக்னஸ் வந்துடும். பட் இந்த தண்ணி இந்தளவுக்கு தண்ணியாக வச்சோம்னாக்கா இந்த வடை போட்டு கொதிச்சோம்னா கொஞ்சம் திக்காக வைக்கணும். அப்புறம் மூடி வைக்கலாம். சிம்மில் வச்சு மூடி வைக்கலாங்க. நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்குது. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா கொதிச்சோடனே கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வடை சேர்த்துக்கலாங்க. வடையை சேர்த்து ரெண்டு நிமிஷம் மூடி வச்சோம்னா கொதிச்சிடும். காரம் ஒன்றும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சோம்னா நல்லா ஊறத்துக்கு லேட் ஆகும். இது உளுந்த உடனே சீக்கிரமாக கொதித்து நல்லா ஊறிடும். எல்லா வடையும் சேர்த்துக்கின்னு இந்த மாதிரி நல்லா லேசாக அழுத்தி விட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோடனே ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. vadai more kulambu ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.